Hello my dear friends, welcome back to M S love P A channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். நான் பிறந்த ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி தான். இங்கே ரொம்ப ஃபேமஸான பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி கோட்டை தான். இந்த பிளாக் ரொம்பவே சூப்பராக இருக்க போது நிறைய ஹிஸ்ட்ரி வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க, வரலாறு. ஸோ நம்ம நாட்டில் வந்து ஒரு பொக்கிஷமாக இருக்க விஷயத்தை வந்து நம்ம பாதுகாக்கிறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதே வெளிநாட்டில் மட்டும் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பளிங்கு கற்களை பாதுகாக்கிற மாதிரி பாதுகாப்பாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டே வருது. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் பார்த்தீங்கன்னா நான் படிக்கும் போதெல்லாம் ரொம்பவே வந்து செதஞ்சு போய் இருந்துச்சு. செஞ்சிக்கோட்டைன்றது அவ்வளோ ஒரு பயங்கரமான வரலாறு நிறைஞ்சது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ராஜா ராணிகள் வாழ்ந்த ஒரு சூப்பரான இடம்தான். இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு கோட்டை இருக்குது. ராணி கோட்டை, அப்புறம் சந்திரகிரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜா கோட்டை. இந்த மாதிரி மூணு இருக்குது. மந்திரி கோட்டை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அங்கெல்லாம் நான் போயிருக்கேன். அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஏரிக்கெலாம் நான் போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபங்க்ஷன், இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க, புதுமனை புது விழா போட்டிருப்பேன். ஸோ ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே நைட்டு நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம், அப்புறம் அம்மா வீட்டில் காலைல வந்து என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றதையும் நான் ஒரு கிளிப்பிங் மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ செஞ்சிக்கோட்டையை பற்றி முழுசாக நிறைய வரலாறு தெரியணும்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி நான் தனியாக சொல்கிறேன், ஏன்னா அது பெரிய ஹிஸ்ட்ரி, நம்ம வந்து ஷார்ட்டாலாம் சொல்ல முடியாது. ஸோ ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா குட்டீஸும் மேலே கூட்டு போய் நான் வந்து அவங்கள டான்ஸ்லாம் கூ அப்படியே சொல்லி கொடுத்து கொஞ்சம் ஜாலியாக விளையாட ஆரம்பித்தேன். அது கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும். அப்புறம் இந்த மியூசிக்கல் சேர்லாம் வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து எப்போ வந்தாலும் நான் ஏரியாண்ட போய் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னம்மா ஏரியில் ஸ்பெஷல் இருக்குது அப்படின்லாம் சொல்லாதீங்க. அது நான் வந்து சின்ன வயசில் இருந்த இடம், அதை திரும்ப பார்க்கும்போது நமக்கு வந்து சந்தோஷம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி தான். ஸோ இப்போ நானும் என் தம்பி அப்புறம் என் பொண்ணு மட்டும்தான் போகிறோம். இங்கே பாருங்கள், எங்கள் ஊர் ஃபுல்லாகவே விவசாயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து வேர்க்கடலை செடி இப்போ வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஓரமாக நடந்து போயிட்டுருக்கேன். பாட்டிமா சொல்லிகிட்டே இருந்தாங்க, என்னம்மா வெளிநாடுலாம் போயிட்டியா அப்படி கேட்டாங்க. அவங்க வந்து சென்னையே வெளிநாடு அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அந்த மாதிரி ரொம்ப அப்பாவி மக்கள் தான் எங்கள் ஊரில் இருப்பாங்க, ரொம்ப அன்பாக இருப்பாங்க. இல்லை இல்லை பாட்டிமா, வெளிநாடுலாம் போகல, அது இருக்க சென்னை தான், இங்கே தான் சந்தோஷம் இருக்கும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க கூட ஹாய் ஹலோ அப்படி பேச மாட்றாங்க அப்படி சொன்னேன். அதாவது சென்னையே நான் வந்து தப்பு சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், என் நான் இருக்கக்கூடிய ஏரியா அந்த மாதிரி இருக்குது. அங்கே நாலு வீடு தான், ஒருத்தவங்க மட்டும்தான் அன்பாக இருக்காங்க, மற்ற ரெண்டு பேரும் வந்து அன்பாலாம் இல்லை. அதை பற்றி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். அப்புறம் நான் வந்து அப்படியே வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய தைல செடி. இந்த நேரத்தில் நான் ஒரு விஷயம் வந்து கேட்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அதுக்கு நாலு பேர் கமெண்ட் கொடுக்குறீங்க. இந்த மூஞ்சிக்கெல்லாம் போய் லைக் பண்ணுவாங்களா, இந்த மூஞ்சிக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்களே?
என்னை நம்பி தாங்க, என்னை பிடிச்சி தாங்க ஒரு பதினெட்டாயிரம் பேர் எனக்கு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கொடுக்காதால எனக்கு ஒன்றுமே வந்துட போகிறதில்ல அப்படின்னு எனக்கு சொல்லணும்னு தோணுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் உன் வாழ்க்கையில் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு மட்டும்தான் நீ சொல்லிகிட்டு இருப்பியா, ஏன் சந்தோஷமே இருக்காது? நான் வந்து ஒரு செகண்ட் ஒய்ஃப் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து இருக்கக்கூடிய சந்தோஷமான விஷயத்தை நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் இந்த வாழ்க்கை தப்பான வாழ்க்கைன்னு யோசிக்கவே மாட்டாங்க. ஜாலியாக இருக்கும் போல் வாழ்க்கை, நம்மளும் ஈஸியாக அந்த தப்பை பண்ணலாம் அப்படின்னு தோணுமா தோணாதா? இது ஒரு சமூக வலைத்தளம், இதில் நல்ல விஷயங்களை மட்டும்தான் பகிரணும். அதுக்காக என்னை கஷ்டப்படுத்திக்கினாலும் சரி, என்னை காயப்படுத்திக்கினாலும் சரி, நான் வந்து என் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ரொம்ப கடினமான பதிவை தான் நான் பதிவிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ என்ன தோணும், இப்படிலாம் போனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இந்த வாழ்க்கை நம்ம சூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு உங்களுக்கு தோணணும். அப்படி தோணணும். இதுதான் உண்மையும் கூட. நீங்கள் வந்துட்டாலே முதல்ல இருக்கவங்களால கண்டிப்பாக உங்களுக்கு சின்ன சின்ன மன கஷ்டங்கள் வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். எதுவுமே கிடைக்காது, இப்படி எதுக்கு வாழணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து அக்கா தங்கச்சின்ற அந்த ஒரு விஷயத்தால தான் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போய் வாழ்ந்துட்டுருக்கோம், சரிங்களா? அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் சொன்னால் மட்டும்தான் வெறுப்பு வரும் எல்லாருக்கும். என் சேனல் மேலே வந்தாலும் சரி, எனக்கு சப்போர்ட் பண்ணாலும் சரி, யாரும் தப்பு பண்ணாமல் இருப்பாங்க. அது எனக்கு தேவை, அதுக்காக நான் சொன்னேன். சரி, இந்த வீடியோவில் இதை பற்றி நான் பேசலை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதுக்கு முன்னாடி கமெண்ட்ஸ் அவ்வளோ வந்திருக்கு, உன் மூஞ்சிக்கெல்லாம் இது தேவையா, அது தேவையா, இது தேவையா சொல்லி. என் மூஞ்சிக்கு எதுவும் தேவையில்லைங்க. என் மூஞ்சி எப்படி ஒன்றாலும் இருந்துட்டு போகுது. நான் வந்து என்னால் முடிஞ்ச முயற்சியை பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் வந்து நிறைய கேர்ள்ஸ்க்கு நல்லது செய்யணும்னு நான் நினைக்கிறேன். என்னைய மாதிரி யாரும் வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாது. இன்றைக்கி நான் சிரிக்கிறேன், சாப்பிட்றேன், போகிறேன்னு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. எப்பயுமே துக்கத்தில் இருந்தால் துக்கத்திலே உட்காந்துட்டு இருக்க முடியாது. அதுலேருந்து நான் வெளியே வரணும். எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அதை நான் காப்பாற்றணும். அதுக்கு எதாவது நான் ஸ்டெப்ஸ் எடுக்கணும், சரிங்களா? இப்போ ஏரியில் ஜாலியாக விளையாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குளம், குளம் இல்லை சாரி கிணறு, அது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். சின்ன பிள்ளையில அங்கே தான் செம்மையாக செட்டப் பண்ணுவேன். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் பாப்பாவையும் தம்பியும் கூப்பிட்டு வந்தேன். தம்பி என் கூடயே தான் ஜாலியாக இருப்பான். நீ அக்கா அக்கா அக்கான்னு. எனக்கு ஊருக்கு வந்தாலே குட்டீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் பெரியவங்க கூடலாம் போய் உட்காந்து ஃபேமிலி விஷயம் பேசுகிறதோ ஷேர் பண்ணுறதோ எதை பற்றியுமே நான் கேட்க மாட்டேன். எங்கள் அக்கா வந்து ஃபுல்லாக வந்து பெரியவங்க கூட தான் இருப்பாங்க. நான் வந்து குழந்தைங்க கூட தான் எப்பயுமே இருப்பேன். சின்ன வயசுலேருந்தே அந்த மாதிரி தான். ஏன்னா எனக்கு வந்து குழந்தைங்க ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சோடனே பந்தல்லாம் வந்து பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா டீ காஃபி ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா அந்த தெருவுலேயே பூ வந்து பூக்கும். அதை போய் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தால் இவ்வளோ நெருக்கமாக கட்டியும் நல்லா பந்து மாதிரி சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நேரம் கட்டிகிட்டு இருந்தேன். செம்ம வேலை. நானும் அக்காவுமே பார்த்திங்கன்னா இருந்த எல்லா பாத்திரத்தையும் கழுவி கவுத்துட்டு அப்புறம் வீடெல்லாம் கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் காலையில் வந்து இன்றைக்கி கோட்டை கிளம்பணும்னு அண்ணா வந்து காலையிலே சொல்லியிருந்தான், எல்லோரும் ஃபேமிலியோடு போகலான்ட்டு, நான் வண்டி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி. அதனால் எல்லோரும் காலைல ஒன்றா உட்காந்து சமைச்சி சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. மதியானத்துக்கும் சாப்பாடெலாம் செஞ்சோம். கோட்டைக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாப்பாடெலாம் அலோட் பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எதனாலனா அங்கே வந்து நிறைய குரங்குங்க இருக்கும், சாப்பாடு பிடுங்குறேன்னு சொல்லிட்டு நம்மளையும் பிடிச்சி கடிச்சிரும், கீறிடும். அதனால் யாருமே நீங்கள் செஞ்சிக்கோட்டைக்கு வந்தால் கூட சரி, எந்த ஸ்நாக்ஸ் எதுவுமே எடுத்துகிட்டு போகாதீங்க. வாட்டர் can எடுத்துகிட்டு போய் இன்றைக்கி நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அப்புறம் போகிற வழியில் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கினாங்க. நான் என்கிட்ட அவ்வளோ யாரும் சரியாக பேச மாட்டாங்கல்ல, அதனால் நான் சொன்னதை காதுலேயே வாங்கலை. ஆனால் எனக்கு முன்னாடியே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா என் ஸ்கூல் பசங்க ஃபுல்லாக இங்கே தானே இருக்காங்க. அவங்கக்கிட்ட நான் ஒரு வார்த்தை தான் சொன்னேன் கோட்டைக்கு போகிறேன்னு. சரியா எதுவுமே எடுத்துகிட்டு போகாத, குரங்கெல்லாம் வந்து ரொம்ப கடிக்குது, உள்ளே அலோவ் பண்ணல அப்படின்ட்டாங்க. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரன்ஸ். நம்ம இப்போ வந்து கோட்டைக்குள்ளே வந்துட்டோம். டிக்கெட் பார்த்தீங்கன்னா பதினாலு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்க, பதினாலு வயசு வரைக்கும் கிடையாது. பதினஞ்சு வயசுலேருந்து டிக்கெட் வந்து ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் எல்லாம் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டாலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே உடஞ்சி போய் இந்த மாதிரி கம்பி அழகாக இப்போ பண்ணியிருக்காங்கல்ல. பக்க பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பில்லெல்லாம் அழகாக செதுக்கி இப்படிலாம் இருக்கவே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே வந்து எல்லா ஒர்க்கும் செய்கிறாங்க. ஸோ அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுதான் ஆயிரங்கால் மண்டபம். நிறையா விஷயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இதுக்கு வரலாறு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகிடும். நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். மேபி யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எனக்கு வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு இருபது கமெண்ட்டுக்கு மேலே வந்துச்சுன்னா ஒரு வீடியோ வந்து நான் கண்டிப்பாக மேக் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ஹிஸ்ட்ரியை சொல்லிடுறேன். ஹிஸ்ட்ரி சொல்ல ஆரம்பிச்சுன்னா கொஞ்சம் போர் அடிச்சிடும். ஏன்னா இந்த வருஷத்தில் இவங்க வந்து நாட்டை ஆண்டாங்க, அப்புறம் போர் புரிஞ்சாங்க, இது எல்லாமே சொல்லணும். இங்கே நிறைய உள்ள விஷயங்கள் இருக்குது. ஏன்னா ராஜாக்கள் வாழ்ந்த இடம் இது வந்து ராஜா கோட்டை. ஸோ ராஜா கோட்டை தனியாக இருக்கும், ராணி கோட்டை தனியாக இருக்கும். அவங்களுக்குள்ளே இருக்க ரிலேஷன்ஷிப்பு, அப்புறம் அவங்க எந்த இடத்துலலாம் வந்து அவங்களோட பெட்ரூம் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் அவங்களுடைய டாய்லெட் கூட வந்து கல்லுலேயே பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தது பார்த்தீங்கன்னா யானை குளம் சொல்லுவாங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த பரட்டை என்கிற அழகு சுந்தரம் படமெல்லாம் எடுத்திருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த எங்கே தான் எந்தன் ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம். இப்போ நான் போயிட்டுருக்க இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி செய்கிற இடம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்தில் வந்து போர் வீரர்கள்லாம் உடற்பயிற்சி செய்வாங்க. அந்த பிளேஸ் தான் இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறது. இங்கே எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பெரிய கதை இருக்கும். எல்லாமே எனக்கு தெரியும். எதனாலனா ஒவ்வொரு வருஷமும் இந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து வரைக்கும் செஞ்சிக்கோட்டைக்கு செலப்ரேஷன் பண்ணுவாங்க. அப்போ நான் பார்த்தீங்கன்னா பேச்சு போட்டியில் கலந்துப்பேன். ஸோ அந்த வருஷம் என்னென்ன நடந்துச்சு அது எல்லாமே பேசி நான் தான் ப்ரைஸையும் தட்டிட்டு வந்துடுவேன். எல்லா ஸ்கூல்லையும் கூப்பிட்டு இங்கே தான் வந்து காம்படிஷன் நடத்துவாங்க செஞ்சிக்கோட்டைக்காக. ஸோ அதில் நான் கலந்துப்பேன். எனக்கு ரொம்ப அழுவு கூட வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் வந்து பத்து வருஷம் கழித்து இந்த இடத்த போய் இப்போ தான் பார்க்குறேன். எப்பயுமே அண்ணாவும் அக்காவும் மட்டும்தான் ஒன்றா போவாங்க.
நான் போக மாட்டேன். அம்மா வீட்டுக்கே போனாலும் அவங்க கூட போக மாட்டேன். இன்றைக்கி எங்கள் அம்மாவே கூப்பிட்டு போம்மா குழந்தைங்க ரெண்டு பேரையும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் போனேன். போனாலும் கீழே தான் ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்த, மேலே ஏற முடியல. எதனாலனா எனக்கு பேக் பெயின் ரொம்ப அதிகமாக இருக்குது. மேலே போயிட்டு வரணுன்னா கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகும். மேலே கொஞ்சம் பார்த்திங்கன்னா பிரிட்ஜு மாதிரிலாம் கொஞ்சம் படிக்கட்டு இடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு கம்பியால் கட்டியிருப்பாங்க. எனக்கு அதெல்லாம் நடக்கணுன்னா பயம். இது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா தானிய களஞ்சியம் ஃப்ரெண்ட்ஸ். தானிய களஞ்சியம்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ அரிசி, பருப்பு இதெல்லாம் தனித்தனியாக பிரிப்பாங்க. அந்த காலத்தில் வந்து இது ஒரு ஃபேமிலி மாதிரி. இப்போ ராஜாக்கோட்டையில் வாழ்கிறவங்க ஒரு ஃபேமிலி மாதிரி. ஸோ எல்லாருக்கும் வந்து மொத்தமாக போர் புரியுறாங்கல்ல, சிப்பாய்கள், மந்திரிகள் எல்லாருக்கும் மொத்தமாக சமைக்கணுன்றதால அந்த காலத்தில் தானியத்தெல்லாம் மேலே வந்து ரவுண்டாக இருக்கும். அதில் கொட்டினாங்கன்னா தனித்தனியாக பிரியும். இப்போ நான் இருக்கிறதே வந்து நான் கொஞ்சம் சரியாக வீடியோவில் உங்களுக்கு காட்டலை. மேலே கொட்டும்போது அந்தந்த பருப்புகள், அந்தந்த அரிசி வகைகள் தனியாக கொட்டும். அந்த லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லி தனித்தனியாக படிக்கட்டு இருக்கும். மேலேருந்து எடுத்து கொட்டுவாங்க. சூப்பராக இருக்கும் அந்த பிளேஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் கீழேயே ஸ்டே பண்ணிட்டேன். அக்கா, அண்ணா ஃபேமிலி, அப்புறம் எங்கள் சித்தி எல்லாருமே மேலே போயிட்டாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பீரங்கி. இது வந்து பீரங்கினா என்னென்னா வெடி மருந்து போட்டு போர் புரியும் போது தாக்குவாங்க பார்த்தீங்களா அது. ஸோ இதெல்லாம் வந்து ரியலாக நடந்த விஷயம், நமக்கு கதை மாதிரி தெரியுது. ஸோ ரியலாக பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். மேலே பார்த்திங்கன்னா நிறைய சுரங்க பாதை, அதுக்கப்புறம் கமலக்கன்னி அம்மன் கோவில் நீங்கள் நிறைய பேர் ஃபேமஸாக கேட்டிருப்பீங்க. லெஃப்ட்டு சைடில் இருக்கும் ஆக்ரோஷமான கோபமான அம்மன். அவங்களுக்கு அந்த காலத்தில் வந்து உயிர் பலியெல்லாம் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் கேட்டாலே நமக்கு வந்து நெஞ்செல்லாம் படபடன்னு சொல்லும். அந்த மாதிரி அந்த சாமி வந்து ரொம்ப கோவக்காரின்றதால தான் இந்த கோட்டையில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. ஊர் உள்ள வந்து வைக்க மாட்டாங்க. பாதெல்லாம் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குமே. மேலே வந்து பசங்களை வீடியோ எடுத்துகிட்டு வர சொன்னேன், என்னால் போக முடியலன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. செஞ்சியோட மொத்த வியூவும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். கோட்டைக்குள்ளே மேலே போயிட்டு நம்ம பார்த்தோன்னா ஆப்போசிட்டில் தான் வந்து ராணி கோட்டை இருக்கும். அதுக்கு நான் போகல. இன்னொரு வாட்டி போனேன்னா நான் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அதே போல் ராஜா கோட்டையிலுமே என்னால் மேலே ஏற முடிஞ்சிச்சுன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் பாப்பா கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டு வந்துட்டா. அதெல்லாம் நான் இன்னொரு கிளிப்பிங் என்னால் முடிஞ்சிச்சுன்னா எடுத்து போடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து அழகாக சிப்பாய்கள், அதாவது எதிரிகள் வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கக்கூடிய இடம்லாம் வந்து நிறையா இருக்கும். அதே போல் இந்த இடத்துல தேனீக்கள் நிறையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேனீக்கூடு வந்து செம்மையாக கட்டி வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜாவுடைய பெட்ரூம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய அம்மி மாதிரி இருக்கும். பெரிய அம்மிக்கல் அம்மிக்கல்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
அது ராஜாவோட பெட்ரூம். ஸோ அது உள்ளேயே பார்த்திங்கன்னா ராணிக்கு வந்து மஞ்சள் அரைக்கிறது, குளியல் அறை அதெல்லாம் வச்சுருப்பாங்க. சுரங்க பாதைக்குள்ளே தான் இப்போ எல்லோரும் இறங்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? எனக்கு இன்றைக்கி வந்து சந்தோஷத்தில் என்ன பேசுறதுனே தெரியல, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நான் கீழே பார்த்திங்கன்னா தம்பியை மெயின்டைன் பண்ணிவிட்டு என்னால் முடியவே இல்லை. பாப்பாவையும் தம்பியும் எனக்கு டயர்டாகவே ஆயிடுச்சு. அவ்வளோ சேட்டை பண்ணுறான், செம்மையாக அழுதுட்டு இருந்தான். எப்படா வருவாங்க வருவாங்க மேலே போனவங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்களே வீடியோ எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. சுரங்கப்பாதைக்குள்ளே தான் இப்போ இறங்கி போயிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வருத்தமான விஷயம் என்னென்னா, அக்கா வந்து ஏடிஎம் கார்டு காசெல்லாம் தொலைச்சிட்டு வந்துட்டாங்க. அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, அவங்களுக்குமே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் போனீங்கன்னா பத்திரமா வச்சுக்கோங்க உங்கள் திங்ஸ் எல்லாம். குரங்குங்க வந்து எடுத்துகிட்டு போயிடும், வேகமாக வந்து கேட்கும் சில குரங்குங்களாம். ஏன்னா வந்து அவங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் மலையிலே வாழ்கிறதால பசியில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்மகிட்ட கேட்குறாங்க. நம்ம பயப்படக்கூடாது, திறந்து காமிச்சா சாப்பிட்ற பொருள் இருந்தால் வாங்கிக்கும், அப்படி இல்லைன்னா சாப்பிட்ற பொருள் எதுவுமே இல்லைன்னா நம்மகிட்டே கொடுத்துடுவாங்க. ஃபைனலாக வீட்டுக்கு வந்து அம்மா கூட கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேன். அங்கே எடுத்த ஃபோட்டோஸும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். திரும்பவும் சொல்கிறேன், செஞ்சிக்கோட்டை வந்து வரலாறு ரொம்ப பெருசு. யாருக்காவது ஆசையாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், புத்தகத்துலலாம் நமக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய படம் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்காங்களே. Ajith movie, Kamal sir movie, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனுஷ் மூவின்னு சொல்லி எக்கச்சக்க படம். ஸோ இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து கொஞ்சம் நான் வந்து இது வரைக்கும் அப்லோட் பண்ணாது, அதை எண்டில் போட்டிருக்கேன். ஸோ இது அம்மா, அதுக்கப்புறம் நான் ஹஸ்பண்ட் கூட எடுத்த ஃபோட்டோஸு, அப்பா அம்மா ஃபோட்டோஸு. ஏன்னா இதெல்லாம் நான் வந்து கொஞ்சம் இது வரைக்கும் அப்லோட் பண்ணல, அதனால் இந்த வீடியோவில் அப் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் எதெல்லாம் நல்லாயிருக்குன்னு பாருங்கள். இவங்க வந்து என்னோடய சித்தி, அப்புறம் பாட்டி. இவங்க எல்லாருக்கும் தெரியும், டெலிவரிக்கு பாட்டி மட்டும்தான் என் கூட இருந்தாங்கன்ட்டு. தாத்தா, அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச அக்கா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் தாய் மாமா, இவங்களும் என்னை ரொம்ப பிடிக்கும். டாட்டா பை ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வீடியோவில் பார்க்குறேன்.